உங்களுக்காக. எவ்வித ஐயமுமின்றி அகில உலகின் அதிபதியிடமிருந்தே இவ்வேதம் இறக்கியருளப்பட்டிருக்கின்றது. திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு வசனம் ரெண்டு. அவர்கள் குரானை பற்றி சிந்திப்பதில்லையா? இது அல்லாவை அன்றி வேறொருவரிடமிருந்து வந்திருந்தால் அதிகமான முரண்பாடுகளை இதில் கண்டிருப்பார்கள். அத்தியாயம் நாலு வசனம் எண்பத்தி ரெண்டு. இது பெரும் பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வேதமாகும். நபியே, இதனை நாம் உம்மீது இறக்கி அருளியுள்ளோம். இந்த மக்கள் இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும், அறிவுடையோர் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. அத்தியாயம் முப்பத்தெட்டு வசனம் இருபத்தி ஒன்பது. இறைவனின் திருப்பெயரால். ஒரே ஓட்டம்தான், ஒவ்வொரு நாளும் ஓட்டம். எதற்கு ஓடுகிறோம் என்று தெரியாமலேயே ஓட்டம். ஓய்வு வெளிச்சல் இல்லாத இயந்திரத்தனமான ஓட்டம். எதற்காக இந்த ஓட்டம்? வாழ்க்கைக்காக. ஆனால் இந்த கண்மண் தெரியாத ஓட்டத்தில் நாம் தொலைத்தது எதை தெரியுமா? வாழ்க்கையை. ஒரு நிமிடம் ஓட்டத்தை நிறுத்துங்கள். நிதானமாய் மூச்சை உள்ளே இழுத்து விடுங்கள். அதிகம் வேண்டாம், ஒரு ஐந்து மணித்துளிகள் மனம் விட்டு பேசுவோம் வாருங்கள். இப்படி உட்காருங்கள். ஒரு சில வினாக்களுக்கு மட்டும் விடை கூறுங்கள். நீங்கள் யார்? எங்கிருந்து வந்தீர்கள்? எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? சரியான பாதையில்தான் போய்கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் இறுதி முடிவு என்ன ஆகும்? ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? விடை தெரியவில்லை அல்லவா? இந்த வினாக்களை எல்லாம் முதன் முறையாக இப்போதுதான் கேள்விப்படுகிறோம் என்கிறீர்களா? அதுவும் சரிதான். ஒவ்வொருவருக்கும் அவரவர் அன்றாட பாடே பெரும் பிரச்சனையாக இருக்கும்போது இது போன்ற சுய விசாரணைக்கெல்லாம் ஏது நேரம்? ஆனாலும் நீங்கள் நேரம் ஒதுக்கியே தீர வேண்டும். ஏனெனில் இது உங்களின் இம்மை வாழ்வின் பிரச்சனை மட்டுமல்ல, உங்களுடைய இறப்புக்கு பிறகும் தொடரும் சிக்கல் இது. சரி, இந்த வினாக்களுக்குரிய விடைகள் தான் என்ன? எங்களை எங்களுக்கே அடையாளம் காட்டும் சரியான ஒரு வழிகாட்டி நூல் இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத செய்திகளையும் சொல்லும் ஒரு வழிகாட்டி நூல் இருக்கிறது. அதுதான் இறைவேதம் குரான். இந்த வேதத்தை அருளியிருப்பது யார் தெரியுமா? உங்களை படைத்த இறைவன். உங்களுக்கு சிந்திக்கும் ஆற்றலையும் செயல்படும் திறமையையும் ஓடி ஓடி சம்பாதிக்கும் ஆர்வத்தையும் எந்த இறைவன் அளித்தானோ அந்த இறைவன் உங்களுக்காக அனுப்பிய வேதம்தான் திருக்குரான். அதில் என்ன இருக்கிறது? அதை படித்தால் என்ன பயன்? முதலாவது, உங்களுக்கு அமைதி கிடைக்கிறது. அலைபாயும் உங்கள் மனதுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறது. முதல் அத்தியாயத்தின் முதல் வரியான அனைத்து உலகங்களின் அதிபதியான இறைவனுக்கே எல்லா புகழும் என்று நீங்கள் படிக்கத் தொடங்கும் போதே ஒரு இனம் புரியாத நம்பிக்கை சுடர் உங்கள் உள்ளத்தை ஒளிமயமாக்குவதை உணரலாம். இரண்டாவதாக, இந்த பேரண்டத்தில் உங்களின் உண்மையான அந்தஸ்து, தகுதி நிலை என்னவென்பதை அந்த வேதம் தெளிவாக தெரிவிக்கின்றது.
மூன்றாவதாக, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், வரும்போது உங்கள் இறைவனிடம் என்ன வாக்குறுதி அளித்துவிட்டு வந்தீர்கள், உங்களின் இறுதி முடிவு என்ன ஆகும் என்பதையும் உங்களுக்கு ஐயமறச் சொல்லிவிடுகிறது. நான்காவதாக, உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடுக்களையிலிருந்து அரசியல் வரை அந்த வேதம் தீர்வுகளை வழங்குகிறது. இவை எல்லாவற்றையும் விட மறுமையில் நீங்கள் நிலையான வெற்றியை அடைய வேண்டும், சுவன வாழ்வை பெற வேண்டும் என்று அந்த வேதம் விரும்புகிறது. அதற்கான பொறுப்பையும் அது ஏற்றுக்கொள்கிறது. அப்படியா? என்னுடைய சுவன வாழ்வுக்கு குரான் உறுதியளிக்கிறதா? இது எனக்கு தெரியாதே. குரான் என்றால் ஏதோ முஸ்லிம்களின் வேதம் என்று தானே நினைத்திருந்தேன். நீங்கள் மட்டுமல்ல, பலரும் அப்படித்தான் கருதி கொண்டிருக்கிறார்கள். இறைவன் எல்லோருக்கும் பொதுவானவன் என்றால் அவன் அருளிய வேதமும் எல்லோருக்கும் பொதுவானதுதானே. நீங்கள் கட்டாயம் இந்த வேதத்தை படிக்க வேண்டும். நிச்சயமாக இன்று முதல் என் ஓட்டத்தை கொஞ்சம் நிறுத்திவிட்டு ஒரு அரை மணி நேரமாவது இறைவேதத்தை படிக்க ஒதுக்குவேன். அவர் நடக்கத் தொடங்கினார். எடுத்து வைத்த அடிகளில் பதற்றமோ பரபரப்போ இல்லை. ஒரு புதிய பாதையை நோக்கி வாழ்வின் உண்மை பொருளை புரிந்து கொள்ளும் புதிய சிந்தனையுடன் எடுத்து வைத்த அடிகள் அவை. மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து ஓர் அறிவுரை உங்களிடம் திண்ணமாக வந்திருக்கிறது. அது இதயங்களில் உள்ள நோய்களை குணப்படுத்தக்கூடியதாகவும் தன்னை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு வழிகாட்டக்கூடியதாகவும் ஒரு அருட்கொடையாகவும் திகழ்கின்றது. திருக்குரான் அத்தியாயம் பத்து வசனம் ஐம்பத்தி ஏழு.